நடிகர் கார்த்தி நடிச்சு உலகம் முழுவதும் இன்னைக்கு டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸுக்கு ரெடியா இருந்த ஒரு திரைப்படம் தான் வா வாத்தியார் அப்படிங்கிற திரைப்படம். இந்த சூழ்நிலையில இன்னைக்கு இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் ரிலீஸ் செய்யப்படவில்லை. அதற்கு அந்த திரைப்படத்தை தயாரித்த ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னிப்பை கேட்டிருக்காங்க. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்தின் எக்ஸ் தள பக்கத்தில் வந்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த திரைப்படத்தை இன்னைக்கு வந்துக்கிட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆவலாக இருந்தோம். ஆனால் எங்களையும் மீறி எதிர்பாராத ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனால இந்த திரைப்படத்தை வந்து இன்னைக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியல. தயவு செஞ்சு இந்த வா வாத்தியார் திரைப்படத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மற்றும் வெல்விஷர்ஸ் எல்லா பேருமே வந்துக்கிட்டு எங்களை வந்து மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு மன்னிப்பு செய்தி வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது போக இந்த திரைப்படத்தை நாங்கள் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அத்தனை உழைப்பையும் நடவடிக்கையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்துக்கிட்டு இந்த வா வாத்தியார் திரைப்படம் ரிலீஸ் ஆகும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. உங்களுடைய பொறுமைக்கு ஒர்த்தான தரமான படம் தான் வா வாத்தியார் திரைப்படம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை மன்னிப்போட சேர்த்து இந்த திரைப்படத்தை எடுத்த தயாரிப்பு நிறுவனமான ஸ்டுடியோ கிரீன் கேட்டிருக்காங்க. பாப்போம் இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் வந்து ரசிகர்களின் எண்ணத்தை வந்து பூர்த்தி செஞ்சா, அவங்களுடைய வந்து ரசிப்பை வந்து பூர்த்தி செஞ்சா அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்ப்போம். இதை பற்றி தகவல் வந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.